அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இமாம் அஸ்ஸாதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது திருக்குரான் விரிவுரையில் குறிப்பிடும்போது, இத்திருக்குரான் வசனமாகியது ஒவ்வொரு அல்லாஹ்வின் அடியாரும் முஹாசபா என்றால் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு அடித்தளமிடுகிறது என கூறுகிறார்கள். இவ்விஷயத்தில் பின்வரும் மூன்று செயல்களை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடுகிறார்கள். நாம் தவறு செய்திருந்தால் உடனே அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். அத்தவறை கைவிட வேண்டும். அதற்காக மனப்பூர்வமாக வருந்த வேண்டும். அத்தவறை மீண்டும் செய்வதற்கு காரணமாகும் விஷயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வின் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் குறை வைத்திருந்தால், முறையாக நிறைவேற்றாமல் இருந்தால் அதனை சரி செய்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது செயல்களை செம்மைப்படுத்தி அவற்றை பரிபூரணமாக செய்வதற்கு அல்லாஹ்வின் உதவியை நாட வேண்டும். நமது குறைபாடுகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள அருட்கொடைகளையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நமது குறைபாடுகளுடன் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அல்லாஹ் நம்மீது பொழிந்துள்ள அருள்கள் மிக பெரிய அளவில் இருப்பதை நாம் அறிய முடியும். அந்நிலையில் அல்லாஹ்வை நினைத்து நமக்கு ஆழ்ந்த பணிவும் வெட்கமும் ஏற்படும். அச்சிந்தனையானது அல்லாஹ்வுக்கு அதிகம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அதிகம் நன்றி செலுத்த வேண்டும் என நம்மை ஆர்வமூட்டும்.
எனது அன்பிற்குரிய சகோதரர்களே, நமது சாதனைகள் எவ்வளவுதான் பெரியவையாக இருப்பினும் எப்போதும் நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்ள வேண்டிய அவசியத்தில்தான் நாம் இருக்கின்றோம். இந்நிலையில் நாம் எப்போதும் அலுவல் மிக்கவர்களாக இருந்தால் எந்த துறையில் நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்வது அவசியம்? நமது வாழ்க்கையின் இலக்குகளும் குறிக்கோள்களும் தொடர்ந்து தெளிவாக இருப்பதற்கும் நமது நல்ல நோக்கங்கள் நிறைவேற்றப்படுவதற்கும் எவ்வாறு நம்மால் சிறப்பாக திட்டமிட முடியும் என்றெல்லாம் நம்மை நாம் கேட்டுக்கொள்ளவில்லை எனில் சிந்திப்பதற்கான வாய்ப்புகளை நாம் தவறவிட்டவர்களாக ஆகிவிடுவோம். எனவேதான் ஒவ்வொரு முஸ்லிமும் முகாசபாவை செயல்படுத்துவது, அதாவது தொடர்ந்து சுய பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியமாக உள்ளது. இது சம்பந்தமாக இரண்டு கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, முகாசபா என்பது சுய பரிசோதனை செய்து கொள்வதாகும். அவ்வாறு செய்து கொள்வதானது ஓரிரை நம்பிக்கையாளரின் உள்ளத்தை பிரகாசமாக்கி மேம்படுத்தும். பிரபலமான மார்க்க அறிஞர் இமாம் ஹசன் அல் பசரி ரஹி அவர்கள் ஒருமுறை கூறுகையில், ஓரிரை நம்பிக்கையாளர் ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னை தொடர்ந்து மதிப்பீடு செய்து கொள்பவராக இருப்பார். அவர் எந்த செயலை செய்தாலும் அதனை இன்னும் பரிபூர்ணமாகச் செய்ய வேண்டியதுள்ளதே என நினைத்து அதற்காக அவர் வருந்துவார்.